Anna university பாலியல் விவகாரத்துல ஞானசேகரன் அவர்கள் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி அதற்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும்னு சொல்லிட்டு மகளிர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பு?
அனைவருக்கும் வணக்கம். இது முக்கியமாக வந்து பெண்களை வந்து சமுதாயத்தில் ஒரு கிள்ளுக்கீரியா நினைக்கிறத வந்து மொத்தமாக ஒழிக்கணுங்கிறதுக்கான எண்ணத்தோட தான் இப்போ நீதிமன்றங்கள்லாம் செயல்படுது. அந்த நீதிமன்றங்கள் செயல்படுவதற்கு உறுதுணையாக மத்திய அரசு கொண்டு வந்த புதிய குற்றவியல் சட்டத்தை தான் நம்ம பாராட்டணும். குற்ற நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டு தான் இருக்கு. நாங்களும் இத்தனை வருஷமா நீதிமன்றங்கள்ல வழக்காடிகளுக்கு வழக்குகள்லாம் வந்து ஆஜராகி அப்ப வாதாடி இருக்கோம். ஒவ்வொரு அது முக்கியமாக குற்றவியல் வழக்குகள்ல உடனே தண்டனை கிடைக்காம சார்ஜ் ஷீட்டு எஃப்ஐஆர் போடுறதுக்கெல்லாம் கூட நாட்கணக்கில் இழுத்துக்கிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது தவறுதலாக குற்ற உள்ள போன ஜெயிலில் போனவங்களுக்கும் நிவாரணம் கிடைக்காம நாள் கணக்கில் இழுத்துக்கிட்டு கொண்டிருந்த இந்த பழைய குற்றவியல் சட்டத்தின்படி மக்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது பாஜகவின் மத்திய அரசு போன வருஷம். அதாவது எப்படின்னாக்க பழைய சட்டங்கள்லாம் ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்டு ஆங்கிலேயருடைய ராணி, அதாவது அவங்க குயின், குயினுடைய மகிமை, அதுக்கப்புறம் அவங்க வியாபாரத்தை பெருக்கிற நோக்கில் என்னென்ன தண்டனை இருக்கோ அதை குயினுக்கு எதிராக வந்து பேசக்கூடாது, பாரதம் வாழ்கெல்லாம் சொல்லக்கூடாது, அது மாதிரி குற்றங்கள்லாம் தேச துரோகம் அப்படி மாதிரி வச்சுதான் எல்லாத்துக்கும் வந்துருது. அதில் நிறைய ஓட்டைகள் இருந்ததுனால இதில் ப தப்பிச்சுக்கிட்டே வந்தாங்க, நிவாரணம் கிடைக்காம வந்தது. எப்படி இந்த குற்றவியல் சட்டத்தில் முக்கியமாக. ஆனால் தற்பொழுது இருக்கிற குற்றவியல் சட்டத்தின்படி இந்தியாவினுடைய நாகரிகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொண்டு சேர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு தத்துவத்தை வச்சுதான் மாற்றி கொண்டு வந்தாங்க. இதுக்கு ஆயிரத்தெட்டு எதிர்ப்பு எதிர்கட்சிகள் அந்த அரசியல் பேசல, ஒரு பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்றதுக்கு என்னென்ன கஷ்டங்களை நான் அனுபவிச்சோம், இப்போ எப்படி எளிமையாக வழக்குகளை ஈஸியாக கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் முடிக்க முடியாது. ஏன்னா எஃப்ஐஆர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல போடணும், அப்லோட் பண்ணணும், இவங்களுக்கு காப்பி கொடுக்கணும், குற்றவாளிக்கு கொடுக்கணும், புகார் கொடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், புகார் ப தெரிவித்த போதே குற்றவாளியுடைய உறவினர்களுக்கு தெரிவிக்கணும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. முக்கியமாக இப்ப இந்த பாலியல் தொந்தரவு வழக்குல தடவியல்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அது சம்பந்தமான ஃபொரன்சிக் லேப் வந்து ரிப்போர்ட்டை வந்து முன்ன போலீஸ்க்கு வந்து காவல்துறைக்கு வந்து காவல்துறை தன்னுடைய டயத்தை எடுத்துக்கிட்டு வந்து கோர்ட்ல தாக்கல் பண்ணோம். ஆனா இப்ப இந்த போலீஸ் தடவியலுங்கிறதுனால இந்த ஃபொரன்சிக் லேப் ரிப்போர்ட்டு நேரவே கோர்ட்டுக்கு அப்ப இது மெயிலாவோ இல்லை அவங்கள நேரம் கொண்டாந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால இது இதை வச்சுக்கிட்டு டிலே ஆகிறதெல்லாம் குறையுது. அதனால ஷார்ட்கட்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அவங்க ரிப்போர்ட்டை கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் டைட் பண்ணியிருக்காங்க, இருக்கிருக்காங்க சட்டங்களை. அதனால இந்த நீதி பரிபாலனங்கிறது தள்ளி போகாம குற்றவியல் பெயில் கிடைக்கக்கூடிய குற்றங்களுக்கு தொண்ணூறு நாட்களையும் அதாவது பெயில் கிடைக்கக்கூடிய அறுபது நாட்கள் அறுபது நாட்களையும் முடிச்சுட்டு மொத்த வழக்கையுமே ஒரு வருஷத்துக்குள்ள தண்டனையை வந்து கொண்டு வந்துடணும், தண்டனையா விடுதலையாங்கிறது பிறப்பிக்கணும் நீதி ஆணைங்கிற அளவுக்கு டைட் பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு அஞ்சு மாசத்துக்குள்ள இந்த தீர்ப்புரை வருது. இந்த தீர்ப்புரை இப்படியெல்லாம் மாற்றப்பட்டிருக்குன்னு படித்த இளைஞர்களுக்கு நடுவுலையும் பெண்களுக்கு நடுவுலையும் பெரு எழு எழுச்சி எழுந்ததுனால்தான் அந்த மாதிரி சகோதரி மன உளைச்சல் இருந்தாலும் தைரியமாக பெண்களுக்கு இது எடுத்து சொல்லணும் முன்னாடி வந்து ஒரு தைரியமா கொடுத்ததனுடைய விளைவு தான் அந்த குற்றவியல் சட்டத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பலதரப்பட்ட பேட்டி டிபேட்டுகள் பேட்டிகள்லாம் கொடுக்கப்பட்டது வழக்கறிஞர்களால. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பெண் வந்து முன்னிருந்து வந்து நமக்கு உடனே நிவாரணம் கிடைக்க அந்த கயவன் வந்து தண்டிக்கப்படணும், அவனுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாமே ரத்து செய்யப்படணுங்கிற ஒரு முன்னாடி கொடுத்ததுனால விளைவு தான் இன்னைக்கு நீதிமன்றம் ஐந்தே மாதங்கள்ல இதை முடிச்சிருக்கு. இது இது நீங்க பாத்தீங்கன்னா காலகட்டத்துல இது வந்து இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதோ இல்ல இந்த வழக்கு வந்து விசாரணை நடத்த போது யார் வந்தாங்க போனாங்க எதுவுமே வெளியில வரல, எல்லாம் அமைதி காட்டாங்க. இதே மற்ற வழக்குகள்லாம் உடனே உடனே இன்னைக்கு குற்றவாளி அழைச்சிட்டு வந்தாங்க போனாங்க, இவங்க வாக்கு சாத்தாங்க. இப்போ கூட நீங்க கொடநாடு வழக்கெல்லாம் பார்ப்பீங்க, பூங்குன்றனார் போறாரு, அந்த இவரை கூட்டிட்டு வந்தாங்க, மேத்யூ கூட்டிட்டு வந்தாங்க, இவனை கூட்டிட்டு வந்தாங்க, சமன் கொடுத்து அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த வழக்குல ஒண்ணுமே வெளியில வரல, அப்படியே காப்பாத்து. இது ஒரு விதத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஞானசேகரன் ஆளுங்கட்சியோட அபி
இல்ல, பாதிக்கப்பட்டோட பெண்ணுடைய நலன் கருதி கூட இதை விசாரிச்சிருக்கலாம் இல்ல, வெளியே தெரியாம.
ஆமாங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய நலன் கருதிங்கிறது வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்ல, இது முக்கியமா இதே வந்து ஹாசினின்னு ஒரு இளம் குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை, அது ரேப் பண்ணி கொண்டு போய் போட்டுட்டான் அந்த கயவன் எரிச்சுட்டான். அந்த கயவனுடைய கேஸை வந்து இப்ப எல்லாத்துலயும் வந்து விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இதுல வந்து முக்கியமா விவாதிக்க காரணம் என்னன்னாக்க, இது வந்து ஒரு அனுதாபி, ஆளுங்கட்சியோட அனுதாபிங்கிறத மாநில அந்த முதலமைச்சரை ஒத்துக்கிட்டாரு. இது பொலிட்டிக்கலி டெயின்டட் பர்சன். இது முன்னேறத்துல ஏன் வரோம்னாக்கா, இன்னைக்கு அவர் குற்றவாளிங்கிறது இந்த பதினோரு குற்றங்களுக்கு குற்றச்சாட்டை வச்சாங்க அரசாங்க தரப்புல. அது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கனால வந்து பதினோரு பிரிவுகளுக்கு பதினோரு இதுலையும் வந்து அவருக்கு தண்டனை அளிக்கப்படும், அவர் குற்றவாளி நிரூபித்திருக்கோம்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் மே திருமதி மேரி ஜெயந்தி அவர்கள் சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த நீதிமன்றத்துல இந்த குற்றத்தை வந்து அதுக்கான தீர்ப்புரையை வாசித்த நீதி மாண்புமிகு நீதி நீதிபதி திருமதி ராஜலட்சுமி அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். விடாமுயற்சியாக இதை வந்து எப்படியாவது இதை கொண்டு ஒரு முடிவுக்கு வரணும். ஏன்னா பெண்களுடைய அல்லல்கள்லாம் வந்து புது குற்றவியல் சட்டத்துல நல்லா கையாண்டிருக்காங்க. அதுக்கு முடிவு கட்டணும்னு அவர் வந்து அழகா வந்து இன்னைக்கு முடிச்சுட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. நீங்க கேட்ட மாதிரி பெண்ணுடைய பாதுகாப்பு ஒண்ணு. ஆனா நான் சொன்னதுனாக்க அந்த ஞானசேகரன் அனுதாபிங்கிறதுனால அவனை பத்தி சமாச்சாரம் வெளியில போகக்கூடாது. ஏன்னா பொலிட்டிக்கல் கட்சியெல்லாம் யார் அந்த சார் யார் அந்த சார்னு இந்த வழக்கை முதல்ல அண்ணாமலை அந்த பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தான் முதல்ல இதை கையில எடுத்தார். கையில எடுத்து இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். இந்த மாதிரி ஒரு பாலியல் தொந்தரவு பொலிட்டிக்கல் ரீதியா இருக்கிற ஒருத்தர் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதுல முக்கியமா நான் ஒரு பெருமைப்படுறேன் என்னன்னாக்கா, இந்த ஞானசேகரனுக்கு ஒரு படிப்பினை கற்பிக்கணும்னு என் அடையாறு ஏரியால தான் இவன் வந்து தள்ளு வண்டியை வச்சுக்கிட்டு இங்க பஸ் ஸ்டாண்டு இதில் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். நாங்க அப்பயே பார்த்தோம், நிறைய இளைஞர்கள்லாம் வந்து அவன்கிட்ட வாங்கிட்டு போறத. அப்பயே ஏதோ சமாச்சாரம் இருக்குன்னு சொன்ன போது அந்த தள்ளு வண்டியை அவ இன்னைக்கு கைது செய்யப்படுறானா தொடர்ந்து அவங்களோட பினாமி வச்சு நடத்தக்கூடாதுன்னு காவல்துறைக்கும் மாநகராட்சிக்கும் புகார் கொடுத்து அரை மணி நேரத்துல அந்த வண்டியை எடுக்க வச்சேன்.
இல்ல, அந்த நடவடிக்கையெல்லாம் நீங்க எடுத்திருக்கீங்க.
அதுக்கப்புறம் அந்த
இன்னைக்கு நீதிமன்றத்துல அவர் கேட்டிருக்காருல்ல, என்னுடைய தொழிலெல்லாம் பாதிக்கப்படுது, எனக்கு கடன் இருக்கு, எனக்கு வந்து தண்டனை வந்து குறைச்சு கொடுங்கன்ற கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காருல்ல.
அந்த அந்த சகோதரரே, இப்ப அதுக்குதான் நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் இந்த வார்த்தையை சொன்னேன். என்னுடைய தொழில் இருக்கு, என்ன தொழில்? இந்த மாதிரி அந்த இடத்துல தள்ளு வண்டியில அன்ஆத்தரைஸ்டு, அதாவது எந்த அனுமதியும் இல்லை, கார்பரேஷன் ரோடு ஆக்கிரமிச்சு வியாபாரம் பண்றது தொழிலா? அதை பண்ணிட்டு இருந்தாரு, அதை ஒத்துட்டு இருக்காரு. அதுல வந்து எத்தனை இளைஞர், ஏங்க பெரிய பெரிய பணக்கார பசங்கள்லாம் கார்ல வந்து இறங்கி அந்த இடத்துல வாங்கி சாப்பிட்றத பார்த்தோம். அப்ப உள்ள என்ன விவகாரம் இருந்து நம்ம சிந்தனைக்கு ஓடுது. இல்லாட்டா இந்த இந்த தள்ளு வண்டி வியாபாரத்துல இருக்க பிரியாணி வாங்கி சாப்பிட வருவாங்களா பாருங்க. அதனால இவர் சொல்ற மாதிரி தொழில் போச்சா, என்ன தொழில்? அப்ப அடுத்த தொழிலையும் கண்ணு இப்ப திருட்டு வழக்குகளை கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்ப திருட்டு வழக்குகள் அவருடைய தொழில், அதை கண்டினியூ பண்ணணுங்கிறாரா? தனக்கு ம மனைவி இருக்காங்க, தாய் இருக்காங்க, கடன்கள் இருக்கா. முக்கியமா கவனிங்க, எந்த ஒரு குற்றவாளியும் தனக்கு கடன் இருக்குன்னு சொல்லி என்னை விடுதலை கொடுங்கன்னு சொன்னானாக்க என்ன அர்த்தம்? கடன் இருக்குனாக்க இவருக்கு வருமானம் இல்லாத போது எப்படி தொழில் இருக்குங்கிறாரு, கடன் இருக்குங்கிறாரு. அப்புறம் இவ்வளவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? இது எந்த எந்த ஒரு நீதிமன்றம், ஒரு சாதாரண மக்கள் கூட நம்ப மாட்டாங்க. இவர் சொல்றது முன்னுக்கு பின்னா இருக்கு பாருங்க. தொழில் குற்றவாளி, என்னுடைய வந்து குடும்பம் இருக்கு, என் அம்மா இருக்காங்க. இங்க பாதிக்கப்பட்ட பொண்ணோட நிலைமை என்னங்க? அந்த அந்த பாதிக்கப்பட்ட சகோதரி வந்து இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவியா வந்து ஒரு நாட்டுக்கு தொழில் முனைவர் வரக்கூடிய நிலையில இருக்காங்க. அவருடைய பிம்பத்தை சிதைச்ச நீங்க உங்க தொழிலை பாக்குறீங்களா? என்ன தொழில் பண்ணீங்க? தள்ளுவண்டி. இது ஒரு பெரிய தொழிலா? இந்த தள்ளுவண்டிங்கிற ஒரு போர்வையை வச்சுக்கிட்டு வியாபாரத்தை வச்சுக்கிட்டு எத்தனை மான நிலத்தெல்லாம் அபகரிச்ச வழக்கு. அதுக்கப்புறம் உடனே பாத்தீங்கன்னாக்கா அறநிலையத்துறை அவர் நிலத்தை ஆக்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு கோட்டூர்புரத்துல, அது வீட்டை இடிச்சு தள்ளினாங்க. இதெல்லாம் தான் தொழில், அவர் தொழில். இதுக்கு இதுக்கு ஒரு குறைச்ச தண்டனை வேணும்னு சொல்லி கேட்கிறாரா நீதிமன்றத்துல? இது எந்த விதத்துல அசிங்கமான ஒரு வார்த்தைகள்ங்க. இது இது எப்படி இருக்கு? நான் நோயாளி சொல்லுங்க.
இல்ல, ஜெயில் ஜெயில இருந்து அவரை வந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வரும் அந்த சமயத்துல ஜெயில வந்து ராஜநடை போட்டுட்டு கையை ஆட்டிட்டு யாருக்கோ வணக்கம் வச்சுட்டு எல்லாம் வராரு.
ஆமா, அப்படி விஷுவல் ஓடுது, ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்களே கை காட்டி, அந்த மாதிரி காட்டுறாரு. ஒரு பயமே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப வந்து ஒரு குற்றவாளி கூணுக்குருவி வராத போது அட என்ன இப்ப பின்னாடி வெளியில வந்துடும் அவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அதை நடத்த விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னாக்க அந்த சட்டத்துல பத்து வருஷம் என்பதும் அதற்கு மேல் தாண்டி லைஃப் இப்ப ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை அவருக்கு எண்பது வயசு வரைக்கும் உயிர் இருந்தாலும் அந்த எண்பது வயசும் அவர் ஜெயில தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்துல தான் இப்ப பிரிவுகள் கொண்டு வந்திருக்கு அறுபத்தி நாலுல. அதனால அவருக்கு அந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, ஏன்னா ஒரு பெண் வழக்கு தான் வந்திருக்கு, அவருடைய போனை எழுது பார்த்தா பல விஷயங்கள் வெளிவந்ததா எஸ்ஐடி டீம் வந்து எஸ்ஐடி டீமே அச்சுறுத்தினாரு. ஒரு எஸ்ஐடி டீமுக்கு ஒரு அச்சுறுத்தல் வருதுனாக்க அந்த மூணு டிஎஸ்பிக்கும் யார் கொடுப்பாங்க? குற்றம் சாட்டப்பட்டதான் கொடுப்பாங்க, புகார் கொடுத்தவங்களா கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த அளவுக்கு அவர் இருக்காருனாக்க இன்னைக்கு ஹாயின்னு கையாட்டுறாரு, எனக்கு தொழில் இருக்குன்னு சொல்றாரு. எங்க குற்றவாளிக்கு தொழில்ங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் கொடுக்க முடியுமா சொல்லுங்க? குற்றவாளி என்று தண்டனை பெற்றவருக்கு அவருடைய அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்படும் என்பது இறையாண்மையில இருக்கு. அப்படிப்பட்டவர் எப்படி எனக்கு தொழில் இருக்குங்கிறத சொல்லுவாரு? ஒரு வருஷமாலாம் ரெண்டு வருஷமாலாம் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு பேங்க் லோன் கூட வாங்க முடியாது குற்றவாளிகள்லாம். அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் என்ன தொழில் நடத்த போறாரு? இந்த தொழில் பாலியல் தொழிலா? கோபத்தோட நாங்க கேட்கிறோம். அதுக்கு கேட்கிறாரா கோர்ட்ல? இதை நீதிமன்றம் வன்மையாக கண்டிக்கணும் இந்த மாதிரி கேட்டதுக்கு. அதையும் தாண்டி நீதி அரசர் அவர்கள் இப்ப எடுத்துன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாம் தேதிக்கு தான் வந்து அங்க என்ன பனிஷ்மெண்ட்டுங்கிறத என்ன தண்டனைங்கிறத அறிவிக்கணும். இந்த இடத்துல முக்கியமா நாங்கள் பதிவு சொல்ல மேடம் நீதிபதி திருமதி ராஜலட்சுமி அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களை தெரிவிக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு சிறிய வருத்தம், ஏன் இந்த மாதிரி ஒரு ஞானசேகரன் தனக்கு வந்து குறைச்சி வரணுங்கிறதெல்லாம் காரணத்தை சொல்லிட்டாரு. உடனே ஒரு வழக்கை ஒத்தி வச்சு மத்தியானமே குற்ற தண்டனை அறிவிச்சுக்கலாமே, எதுக்கு இப்ப அஞ்சு நாள் எதுக்கு டைம் கொடுத்தாங்க? ஏன்னா திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவித்த வழக்கில் கூட அவர் வந்து நீங்க குற்றவாளின்னு சொல்லிட்டு அந்த பாப்பனார் நீதிமன்றம் கூறியது. கூறின உடனே அவங்களுக்கு ஒரு நிமிஷம் கலங்கி போயிட்டாங்க. உடனே அவருடைய வக்கீல்கிட்ட சொன்னாங்க, நானும் நான் வந்து என்னை பொலிட்டிக்கலி வந்து பழி வாங்கிட்டாங்க, பரவாயில்ல, நான் இப்போ என்ன தண்டனைக்கு பேசட்டுமான்னு கேட்டார். பேசிடுங்க அப்படின்னாரு. உடனே பே நான் அந்த அந்த வழக்கில் ஒரு வழக்கறிஞர் அந்த டீம்ல இருந்தா எனக்கு தெரியும். உடனே அவர் வாதாடுறாரு, இந்த மாதிரி சரியாலாம் தடயங்கள்லாம் காட்டப்படலை, நிரூபிக்கப்படலைன்னு சொல்லி அவர் விடுவிக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் அவங்க சொல்ல ஒரு அரை மணி நேரம் இருங்கன்னு சொல்லி நீதிபதி குன்ஹா அவர்கள் சொல்லிட்டு உள்ள போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு உடனே தண்டனை அறிவிச்சிட்டாங்க. அந்த பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்த செல்வி ஜெயலலிதா மேடம் வழக்கிலேயே உடனே அரை மணி நேரத்தில் அறிவிக்கப்பட்ட போது, அதே மாதிரி பாலியல் வழக்கு பொள்ளாச்சி வழக்கிலையும் இப்ப ரீசெண்டாக நடந்ததுலையும் உடனே தண்டனை அறிவிக்கப்பட்ட பொழுது இவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷாலிட்டி, என்ன அனு ஒரு மாதிரி என்ன சொல்றது கொடுக்க தோணுது எங்களுக்கு. என்ன அவ்வளவு பெரிய ஹீரோவா அவரு? என்ன பேச்சாரு? எதுக்கு ரெண்டாம் தேதி வரைக்கும் இன்னைக்கு என்ன இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு, ஒன்னு நாலஞ்சு நாள் தள்ளி வருது. காரணம் என்ன? இது மக்களிடம் கொஞ்சம் வேற விதமான புரிதலை உண்டாக்கும். அதுதான் எங்களுக்கு எல்லாமே எல்லாமே அதை பத்தி அவர் கவலைப்பட்டதாக தெரியல. வெளியில வராரு, கையை ஆட்டுறாரு, ஹாயின்னு யாருக்கோ கும்பிடு வைக்கிறாரு, வெளியில வராரு. இவங்க கோர்ட்ல அழுதுதான் சொல்றாங்க, அழுதவரோட மூஞ்சி மாதிரி இல்லை அது. இதெல்லாம் கேள்விக்குறியாக்குதுங்க. ஒரு நியாயம் பரிபாலனம் செய்யும் பொழுது உடனே சுட சுடாக அதனுடைய தண்டனை அறிவிக்கப்பட வேண்டும். இதுல ஏன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க, என்னென்ன தடயங்கள் கொடுத்தாங்க, என்னென்ன சாட்சியங்கள், தடை சாட்சியங்கள், கால் ரெக்கார்டு. இதுல இந்த இடத்துல முக்கியமாக சொல்ல வேண்டியது, பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த இவர் வந்து யார் யாரிடம் பேசினார், என்ன பண்ணாருங்கிறதுக்கான கால் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு. ஆனா இப்பொழுது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால நான் வெளியிட்டா அது கோர்ட்டு அந்த விசாரணையை தடங்கல் செய்யறதுனால நான் வச்சிட்டு இருக்கேன், முடியட்டும் நான் எடுத்து போடுறேன்னு அப்படி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொல்லியிருக்கிறச்ச இந்த தடவியல் குற்றங்கள் யார் யாரை பேசினா இப்ப இவர் மட்டும்தான் குற்றவாளி வருதா இன்னைக்கு தீர்ப்பு வருது. அப்ப அவரோட உரையாடல்ல இருந்தவங்க யார் யாரு, அவங்கெல்லாம் ஏன் குற்றவாளிகளை அந்த குற்றச்சாட்டு குற்றப்பத்திரிகையில காட்டப்படலை, அதுக்கு காரணம் என்ன, அவர் என்ன உரையாடல யாரோட பேசினாரு, அவருக்கு இதுக்கு இந்த இந்த வழக்குக்கு என்ன தொடர்பு, அந்த மாணவி குறிப்பிட்ட யாரோடய பேசிக்கிட்டு இருக்காங்க அவரையும் ஒரு சஸ்பிஷன்ல ஒரு சந்தேகத்தின் பேர்ல சார்ஜ் ஷீட்ல காட்டினாங்களா, எதுவுமே இன்னைக்கு தெரியாத நிலையில இருக்கு. ஏன்னா அந்த தீர்ப்பறையை வந்து குற்றம் குற்றம் என்னன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம், தண்டனை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியில வரும். அதுவும் வந்து பொது வெளியில வராது. அது அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் அந்த குற்றவாளியான அவருக்கும் தான் போய் சேரும். ஆனா இது அப்பீல மேல ஹைகோர்ட்ல போறச்சு அது தாக்கல் செய்யப்படும் போது நம்ம பார்க்க முடியும் என்னத்துல வச்சு நான் அவங்க வாதாடுறாங்கன்னு. இது ஒரு சந்தேகக்குறி வருது. அப்ப அவர் மட்டும் தான் இருந்தாரா, அவர் மட்டும் தான் குற்றவாளியா, அவர் தொடர்பில் இந்த வேலைகளுக்கெல்லாம் கூடு தூண்டி பெஞ்சு செஞ்சவங்களாம் காணப்படல. ஏன்னா இவர் அனுதாபி, இந்த வழக்கை விசாரித்த அவர் ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் வழக்கை வந்து உச்ச உயர்நீதிமன்றத்துடைய பார்வையின் மேல விசாரணை நடக்கிறது. அப்ப வந்து அந்த இவங்க வந்து ஸ்பெஷல் ட்ரெயின்ல இருக்கிற மூணு காவல்துறை அதிகாரி உயர் அதிகாரிகள் எங்களுக்கு காவல்துறை கோட்டூர் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நகல்கள்லாம் கொடுக்க மாட்டேங்கிறது, பதிவெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறது ஒரு குற்ற குற்றத்தை வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்படின்னாக்க எத்தனை தடயங்கள் அழிக்கப்பட்டுள்ளது, எத்தனை தடயங்கள் வந்து
இல்ல மேடம், இந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போதே சைபர் கிரைம் காவல் அதிகாரி ஒருத்தர் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருந்தார் இல்ல, அது என்ன காரணமா?
அதுதான் அதுதான் இப்ப சொல்ல வர. அவர் சைபர் கிரைம் அதிகாரி வந்து ராஜினாமா கொடுத்தாரு. இவங்க இப்ப எஸ்ஐடியில இருக்கிற மூணு இப்போ போலீஸ் உயர் பெண் அதிகாரிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, கோட்டூர்புரம் காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறது, அதுக்கான முழு விவரங்களையும் கொடுக்க மாட்டேங்குது, நகல்களை கொடுக்க மாட்டேங்கிறது, டாக்குமெண்ட்டை கொடுக்க மாட்டேங்குது, எங்களுக்கு அச்சுறுத்தல் வருது. இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸும் நடந்திருக்கு இந்த வழக்குல. அதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த பத்திரிகையாளர்கள், உங்களை போல ஒரு பத்திரிகை ஜேர்னலிஸ்டோட போன்கள்லாம் பிடுங்கி நீ என்னத்தை பேசின, எது கவர் பண்ண, யார்கிட்ட பண்ணேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிடுங்கிச்சு கோட்டூர்புரம் காவல் நிலையம். அதற்கு ஒன்று வன்மையா கண்டிச்சு அவங்க ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்லேருந்து ஒரு ஆர்டரை வாங்கி இந்த ஃபோன்லாம் வந்து வாங்கிட்டாங்க. இன்னைக்கு செல்போனெல்லாம் பிடுங்கி பார்க்குறாங்க, டாஸ்மாக் வழக்கில் போய் குற்றம் சாட்டுறாங்க உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும். அப்ப இவங்க இந்த பாலியல் வழக்கில் பண்ணாங்களே, ஏன் பண்ணாங்க? ஏங்க ஜேர்னலிஸ்டுக்கு உரிமை, அவங்க நாட்டு ஒரு நாட்டினுடைய நாலாவது பில்லரு, அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறாங்க. அப்ப ஏன் இவங்க பிடிங்கினாங்க? அதை பத்தியெல்லாம் இதுல சொல்லியிருக்கா. பிடிங்கினவங்க யாரு, அவங்கள இதுல குற்றவாளியா ஏன் சேர்க்கல அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க? முக்கியமா எஃப்ஐஆரை பப்ளிக் டொமைன்ல போட்டது யாரு? அந்த காவல் அதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்களா? துறை ரீதியா நடந்ததா? அவளும் அவர்களையும் இதுல குற்றவாளியா கொண்டு வரணுங்க. செகண்ட் செவன்டி ஒன்ல இருக்குங்க, அவர்களும் குற்றவாளியா இதுல கொண்டு வரலையே, இவரை மட்டும் கொண்டு வந்திருக்காங்களே.
இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான இடங்கள்ல இருக்கு. அதனால ஹைகோர்ட்டுக்கு வரச்ச நிச்சயமாக உயர்நீதிமன்றம் இதெல்லாம் உள்ள திருவும். ஏன் அவங்களெல்லாம் நீங்க சேர்க்கல கொள்ளலைங்கிற வார்த்தைகள் வரும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அதனால திங்கட்கிழமை தான், அது சாரி திங்கட்கிழமை ரெண்டாம் தேதி தான் இதனுடைய வழக்கு என்னுடைய முழு தன்மை எப்படி இருக்குன்னு தெரியும். அவர் வந்து சிரிச்சுக்கிட்டு ஜாலியா ஒரு கூலா வாக்கிங் போற மாதிரி வராரு அப்படின்னா ஒரு தண்டனை பெற்றவருக்கு அச்சுறுத்தலே இல்லை. அந்த இப்ப இன்னைக்கு கூட இந்த பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், இப்ப மூத்த தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு, கடுமையான தண்டனையை நீதிமன்றம் வழங்குற எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாரு உடனே. அவர் தான் முதல்ல இதை கையில எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க அது ஏடிஎம்கேல அதுக்கு வராங்க, அதிமுகலாம். முதல்ல மக்களுடைய பிரச்சனையை கையில எடுத்தது திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவர் போலீஸ் ஆபீசரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தனக்கு தான் பேரலா பண்ணி என்னென்ன நடக்குது முழு வரைக்கும் கையில வச்சுட்டு இருந்தாரு. இதை சொல்ல பயந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஞானசேகரன் முதல் நாள் கூட்டிட்டு வந்து திருப்பி அனுப்பப்பட்டா. ரெண்டு நாள் கழிச்சு இவங்க குரல் கொடுக்கவே கைது செய்யப்பட்டான். இதுதான் முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்ப பொதுமக்களை பிரச்சனை இவ்வளவு ஆளுங்கட்சியான செஞ்ச போது இதுல நான் குறிப்பிட்ட மாதிரி நிறைய பேர் வந்து குற்றவாளிகளாக உள்ள கொண்டு வரப்படவில்லை. அது ஏன்? தடயங்கள் சைபர் கிரைம்ல இருக்க ரிசைன் பண்ணாரு, தடயங்கள் அழிக்கப்பட்டதா வந்தது. இது மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எல்லாம் நிச்சயமாக கூடிய விரைவில் கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி மத்திய அரசு கொண்டு வந்த இந்த புதிய குற்றவியல் சட்டத்தினுடைய தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு பெண்கள் எல்லாம் எழுச்சி எழுந்து இந்த கயவர்களெல்லாம் ஒழிச்சு கட்டணும் கோர்ட்டுக்கு போறாங்க. இது வர வரைக்கும் சமம். இதுக்கு வந்து மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்மளோட மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கணும். அவங்க தான் முன்னிப்பா இருந்து இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. இது போக போக பாருங்க, எல்லாம் இந்த பாலியல் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பழைய சட்டத்துல வந்தது, எவ்வளவு காலங்கள் ஓடிச்சு. இதுக்கு வந்து உடனே வந்து ஒரு மாநில அறிக்கை வரும், நாங்க தான் உடனே சொன்னோம் you are bound, நீங்க கட்டாயம் பண்ண வேண்டிய தள்ள கட்டத்துக்கு மத்திய அரசால் தள்ளப்பட்டிருக்கீங்க, அதனாலதான் இது நடந்தது. அதனால இதை மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா மற்றும் மத்திய அரசாட்சி செய்யும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் இந்த பெண்கள் சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம் பல வழக்குகளை மக்கள் எப்படி இன்னும் அழுதுகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு குடும்பமும். இப்போ அந்த பொண்ணு வந்து நான் தான் முதல்ல மகளிர் ஆணையத்துக்கு நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க மகளிர் ஆணையம் அதுக்கப்புறம் தான் தேசிய மகளிர் ஆணையம் வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்ச போது நாங்கள் சொன்னது அந்த பொண்ணுக்கு வந்து டெல்லியில் அழைச்சிட்டு போய் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன், படிக்க வைங்க, அந்த பொண்ணு விருப்பப்பட்டு சம்மந்தப்பட்டான்னு சொல்லியிருக்கோம். இன்னும் அந்த பொண்ணுக்கு இன்னும் தடங்கள் வர்றதுக்கான மாதங்கள் அதிகம். அதனால அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு என்ன கொடுத்துருக்காங்கிறது இன்னைய வரைக்கும் தமிழக அரசு சொல்லலை. இனிமேயும் சொல்ல வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா இன்னும் தண்டனை அறிவிக்கப்படலை. அது வரைக்கும் அந்த பொண்ணுக்கான நெருக்கடிகள் தொடரும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அதனால இது பொறுத்து இருந்து பார்ப்போம். ரெண்டாம் தேதி தண்டனை வரத்துல எந்த கடுமையானது வருதா, மரண தண்டனை கூட கொடுக்கலாம் அவருக்கு. தொழில் கிழில் இதெல்லாம் கிடையாது. இவர் ஜாலியா வரதை பார்த்தா இன்னும் ஸ்போக்கன் டூங்கிற மாதிரி வராரு. இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. பெண்களுடைய விடுதலைக்கு நம்ம நீதியரசர் திரு ராஜலட்சுமி அவர்கள் உணர்ந்து கடுமையான மரண தண்டனையோ அந்த அளவுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லதுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.